தமிழக மக்களுக்கும் தமிழக அரசியல் களம் நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது ஏழாவது அமர்வாக நமது அரசியல் களம் பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே தொடர்ந்து இது முன் உள்ள பதிவுகளில் குறிப்பிட்டது போல உலகமய கொள்கை என்ற கொள்கை என்பது எப்படி மக்களுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஏற்கனவே விவரமாக பார்த்தோம். இது குறித்த கூடுதல் விவரத்தையும் சில புள்ளி விவரங்களோடு பார்க்க வேண்டியது நமக்கு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் பார்த்து விடுவோம். TRP raja அவர்கள் தமிழக சட்டமன்றத்திலே ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். அந்த அறிவிப்பு என்னவென்று சொன்னால், 14ஆம் தேதி நடந்த தமிழ் இந்து பத்திரிகையில் வந்த செய்தி தான். கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்துக்கு 10 லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை கொண்டு வந்துள்ளதாகவும் அதன் மூலம் 31 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருப்பதாகவும் தொழில்துறை அமைச்சர் TRP raja அண்மையில் சட்டமன்றத்தில் தெரிவித்தார். அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் 50 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் இலக்குடன் செயல்படுத்தப்படுவதாகவும் கூறப்பட்டது. அந்த திட்டமும் நிறைவேறி தொழில் வளர்ச்சியிலும் தொழிலாளர் வாழ்க்கை மேம்பாட்டிலும் தமிழகம் இன்னும் முன்னேற்றம் காண இத்தருணம் வழிவகுக்கட்டும் என்று அந்த தலையங்க செய்தியிலே குறிப்பிட்டிருக்கிறது. TRP raja தெரிவித்ததையும் அவர்களே பதிவிட்டிருக்கிறார்கள். நம்ம கேள்வி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 10 லட்சம் கோடி முதலீட்டை கொண்டு வந்து வருவதன் மூலமாக 31 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு ஆளுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்குறதுக்கு அவர்கள் செலவு செய்த தொகை 33 லட்சம், ஏறக்குறைய 33 லட்சம் செலவு பண்ணி என்ன பண்ணுறாங்க, ஒரு நபருக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்கிறாங்க இந்த புள்ளி விவரத்தின் மூலமாக பார்க்குறது மூலமாக. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்படி நீங்கள் எத்தனை லட்சம் கோடி உருவாக்கியிருக்க முடியும், உருவாக்கிக்கிட்டே இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் தொழிற்சாலைங்க உருவாக்குறது அப்படிங்கிறது மூலமாக, வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வரது மூலமாக எப்படி புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்கிறோம். ஏன்னா இது ஒரு முக்கியமான கொள்கை. இது எந்த அரசியல் கட்சிகளும் பேசுகிறதே கிடையாது. இப்போது நம்ம வந்து ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி, இயல்பான பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும், இது போன்ற மேலிருந்து வரக்கூடிய திணிக்கப்படக்கூடிய பொருளாதார வளர்ச்சிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக ஏற்கனவே பார்த்தது தான், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக விவரங்களை பார்த்துடலாம். அதாவது ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது மொழி சார்ந்ததாக, பண்பாடு சார்ந்ததாக, இனம் சார்ந்ததாக என்ற எல்லைக்குள் வரையறுக்கப்பட்டு தான் தொழில் வளர்ச்சி நடக்கும். இந்த வரையறையை தாண்டி என்ன பண்ண முடியாது, தொழில் வளர்ச்சி நடைபெற முடியாது. ஏன் என்று கேட்டால், தொழில் வளர்ச்சி என்பது ஒரு இனத்தின் வளர்ச்சியோடு சம்மந்தப்பட்டது, இன வளர்ச்சியினுடைய வரலாற்றோடு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். ஏன் இப்போ ரோமானிய பேரரசுன்னு ஒன்று இருந்துச்சு. ரோமானிய பேரரசுல 18 நாடுகள் கூட்டணியாக இருந்தன. France, Germany, Poland, Norway, Denmark, Belgium, பிரான்ஸ்ன்னு சொல்லி ஒரு 18 நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் கூட்டணி வச்சுருந்தாங்க. ரோமானிய பேரரசு முதலாளித்துவ வளர்ச்சி கட்டத்தில் அது உடைந்து 18 நாடுகளாக சிதறிய பிறகுதான் ஒவ்வொரு நாடுகளும் தன்னிறைவு பெற்ற நாடுகளாக, வல்லரசு நாடுகளாக மாறுச்சு. பிரான்ஸ், ஜெர்மனி இது போன்ற நாடுகள்லாம் வல்லரசு நாடுகளாக மாறுறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவர்கள் தனித்தனி நாடுகளாக பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
அதே மாதிரி ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பது உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் நடக்காது. ஒரு நாட்டில் ஏற்ற இறக்கமாக இருக்கும், இன்னொரு நாட்டில் வளர்ந்ததாக இருக்கும், இன்னொரு நாட்டில் பின்தங்கியதாக இருக்கும், இன்னொரு நாட்டில் வந்து அப்போ தான் ஆரம்ப கால நிலையில் இருப்பாங்க. இப்படி பல்வேறு வடிவங்களில், பல்வேறு வளர்ச்சி போக்குகளில், ஏற்ற இறக்கமான வளர்ச்சி போக்குகளில் ஒவ்வொரு நாடுகளும் உலகம் முழுவதும் அந்த வளர்ச்சி என்பது இருந்துகிட்டு இருக்கும். இந்தியாவிலையும் ஒரே நேரத்தில் பொருளாதார வளர்ச்சி கொண்டு வர முடியாது. ஏன்னா இந்தியாவில் வந்து 25க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி என்பதும் அது வரலாற்றோடு சம்மந்தப்பட்டது, பண்பாட்டோடு சம்மந்தப்பட்டது, அது உருவாகிறதோடு சம்மந்தப்பட்டதோடு சேர்ந்து இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் ஒரே தன்மையில் ஒரே வளர்ச்சி போக்காக கொண்டு வர முடியாது அப்படிங்கிறத பார்க்குறோம். இவங்க வந்து இன்றைக்கி முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வரோம், இவ்வளோ வேலைவாய்ப்புகளை உருவாகியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, விவசாயிகளுக்கு வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை அவர்களால் கொடுக்க முடியுமா? இந்த முதலீடுகளை கொண்டு வருவதன் மூலமாக அவர்கள் கொடுக்க முடியுமா? முடியாது. எல்லா இளைஞர்களுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்க முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா அந்த முதலாளி லாபம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இந்த முதலீட்டு கொண்டு வராங்க. தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி ஒரு வெளிநாட்டு முதலாளி பல்லாயிரம் கோடி மூலதனத்தை போட்டு தொழில் தொடங்குறான் என்று சொன்னால் அவன் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு தான். அவன் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம உதவுறோம், அதுக்கு கொஞ்சம் வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இது வளர்ச்சின்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இந்தியா வந்து இவங்க நரசிம்மராவ் காலத்தில் வந்து இந்த புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தாங்க. இந்த கொள்கை வந்ததுக்கப்புறம் இந்தியா இதுக்குள்ளே உலகத்திலே முன்னேறி நம்பர் 1 நாடாக இருந்திருக்கணும், வல்லரசு நாடாக இருந்திருக்கணும். ஆனால் இன்னும் என்ன சொல்லிட்டு இருக்கான், 2050 வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கும், தன்னிறைவு பெற்ற நாடாக இருக்கும் இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அப்படி நடக்குமானா நடக்காது. 1947 சுதந்திரம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, தன்னிறைவு பெற்ற நாடு, வளர்ச்சி அடைந்த நாடாக, வளர்ச்சி அடைந்த பாரதமாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்தியாவை இந்தியனாக இரு, இந்திய பொருளை வாங்குன்னு சொல்லி முழக்க வச்சு வேலை செஞ்சாங்க. நிறைய நிறுவனங்களை, பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குனாங்க. ரயில்வே, வங்கி, எல்ஐசி இது போன்று பல்வேறு வகையான பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குனாங்க. அதன் மூலமாக நிறைய வேலைவாய்ப்புகளை உருவாக்குனாங்க. அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இப்போ நேர்மாறாக என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, பொதுத்துறையை விற்கிறீங்க. அப்பவும் வளர்ச்சி பெறணும்னு சொன்னால் பொதுத்துறை வங்கிகளை உருவாக்கணும், பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கணும், அதன் மூலமாக தான் வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும்னு சொல்லி பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குறீங்க. அது சரியானது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதே வளர்ச்சியை சாதிக்கணும்னா பொதுத்துறை நிறுவனத்தை விற்கணும், எல்லாத்தையும் விற்றுட்டு எல்லாத்தையும் தனியார்ட்ட கொடுத்துட்டு வளர்ச்சி நோக்கி போயிடலாம் அப்படின்னு சொன்னால் எப்படிங்க சாத்தியம்? பொதுத்துறை நிறுவனம் செய்யாத வளர்ச்சியை ஒரு தனியார் நிறுவனம் எப்படி செஞ்சிட முடியும்? இன்றைக்கி பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கிறதுனால தான் பல லட்சம் பேர் இன்றைக்கி வேலைவாய்ப்போடும் வேலை உத்தரவாதத்தோடும் வாழ்வாதாரத்தோடும் இருந்துகிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு நிறைய பொதுத்துறை நிறுவனம் தான் காரணம். இப்போ ரயில்வே நீங்கள் தனியார், ரயில்வே என்பது பொதுத்துறை நிறுவனம், வங்கி என்பது பொதுத்துறை நிறுவனம், எல்ஐசி என்பது பொதுத்துறை நிறுவனம், இப்படி பிஎஸ்என்எல் என்பது பொதுத்துறை நிறுவனம். எல்லாமே பொதுத்துறை நிறுவனமாக இருக்கும்போது அதெல்லாம் ஒரு தனியார்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா எப்படி அது சாத்தியமாகும்? எப்படி வளர்ச்சி நோக்கி போகும்? தனியார் லாபம் சம்பாதிப்பதை முக்கியமாக வச்சுருப்பானா, எந்த அளவுக்கு வேலைவாய்ப்பை குறைச்சி அதிக லாபத்தை சம்பாதிப்பது அப்படிங்கிறத ஒரு தனியார் முதலாளி சிந்திப்பானே ஒழிய பொதுத்துறை நிறுவனம் போன்று சமூக நோக்கத்துக்காக அந்த நிறுவனத்தை வச்சுருப்பானா? வைக்க வேண்டிய அவசியம் அவனுக்கு என்ன இருக்குது? எப்படி நீங்கள் வளர்ச்சியை சாதிப்பீங்க? யார் நம்பருக்கு இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் தான் சொன்னீங்க காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தோன்னே அது 47 சுதந்திரத்தில் ஆட்சிக்கு வந்தோன்னே எல்லாத்தையும் அரசுடைமை ஆக்குனீங்க, பொதுத்துறை நிறுவனம் ஆக்குனீங்க. இப்போ அதே என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? எல்லாத்தையும் விற்றுக்கிட்டு இருக்கிறீங்க.
எப்படி ரெண்டுக்கும் முரண்பாடாக இருக்குது? எந்த ஒரு ஒரு அதாவது ஒரு கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை பிடிச்சிட்டான், படிப்படியாக இந்தியாவை பிடிச்சி அடிமையாக்கிட்டான், வெள்ளைக்காரன் வந்துட்டாங்கிறதுக்கு எதிர்த்து போராடினீங்க. 1947 சுதந்திரம் அடைந்த நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ ஒரு கிழக்கிந்திய கம்பெனியை போய் பல நூறு கிழக்கிந்திய கம்பெனிகளை உள்ளே கொண்டு வந்துருக்கிறீங்க. எப்படிங்க இது? எப்படி இந்த முரண்பாட்டை நீங்கள் கொண்டு வரீங்க? எப்படி இந்த முரண்பாட்டை சரி செய்ய போகிறீங்க? இந்த முரண்பாட்டுக்கு நீங்கள் என்ன விளக்கம் கொடுக்க போகிறீங்க? சரி, அப்போ இயல்பான வளர்ச்சினா எப்படி இருக்கணும்? எல்லாம் கொண்டு வந்து சாத்தியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நடைமுறை அனுபவம் அதை மக்களுக்கு உணர்த்திட்டு இருக்கு. இந்தியா முழுவதும் இன்றைக்கி பணக்கார, இந்தியாவிலே பணக்கார ஒரு மாநிலம் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பஞ்சாப் தான். அதுக்கு அடுத்து மகாராஷ்டிரா, அதுக்கடுத்து tamilnadu, மேற்குவங்கம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோம். இந்த பஞ்சாபில் விவசாயிகள் வந்து எங்களுக்கு விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுங்க, விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுங்கன்னு கொடுக்குறாங்க. நீங்கள் கொடுத்துட்டீங்களா? நீங்கள் இந்த வெளிநாட்டு முதலீடுகள்லாம் ஈர்த்து கொண்டாந்து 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 நிப்பாட்டி அவங்களுக்கு விவசாயத்தை கொடுத்துட்டீங்களா? என்ன பண்ணுவீங்க நீங்கள்? விவசாயத்தை தனியார் மயம் ஆக்குவீங்க. தனியார் வியாபாரிகளை உருவாக்கி, பெரும் வியாபாரிகள், அதானி அம்பானி போன்ற பெரும் வியாபாரிகளை உருவாக்கி அந்த விவசாயிகிட்ட இருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? விளையக்கூடிய தானியத்தை வாங்குவீங்க. அந்த பெரிய வியாபாரி என்ன பண்ணுவான்? முதல்ல வந்து கூடுதலாக விலை பேசி வாங்கிக்கிடுவான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்? அவன் சொல்கிற விலைக்கு தான் விற்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு உருவாகும். அவன் என்ன விளைவிக்கிறானோ, என்ன விளைவிக்க சொல்கிறானோ அதை தான் உருவாக்குவான். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நடைமுறை சாத்தியமில்லை, வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடியது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி பஞ்சாப் விவசாயிகள் போராடிட்டு இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் பிற விவசாயிகள் போராடிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விவசாயிகள் வாழ்வாதாரத்துக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான தீர்வு எப்போ வரும்னே தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. இருந்தாலும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்க நம்ம பார்க்குறோம். நடைமுறையில் இது தோல்விக்கான பொருளாதார கொள்கை அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டே இருக்குது. மக்களுடைய வாழ்வாதார போராட்டங்கிறது ஒவ்வொரு நாளும் சுட்டி காமிச்சிட்டே இருக்குது, இது வெற்றி பெறாது வெற்றி பெறாதுன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த 10 லட்சம் கோடியை கொண்டு வந்துட்டேன்றீங்க. 10 லட்சம் கோடி கொண்டு வந்துட்டா தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் உயர்ந்துருமா? இந்தியாவிலேருந்து tamilnadu தன்னிறைவு பெற்றுருமா? ஒரு சுதந்திரமான முடிவு எடுக்க முடியுமா? ஜிஎஸ்டி வரியை நீக்கிட முடியுமா? அல்லது அமெரிக்க டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு கூடிருமா? என்ன கூடிரும்? ஒன்றுமே நடக்காத. இது வரைக்கும் ஏதாவது நடந்திருக்கா? இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க? கோஷத்தை 2050இல் தன்னிறைவு பெற்ற இந்தியா வளர்ச்சி அடைந்த பாரதம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. 2050க்கு அப்புறம் திருப்பி ஏதாவது புதுசாக ஒன்று சொல்லுவீங்க. அப்பவும் வளர்ச்சி அடைய போகிறதில்ல. அப்போ இன்னொன்று புதுசாக ஏதாவது சொல்லுவீங்க. 2075 3000 அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும். மொத்தத்தில் மக்களை கசக்கி பிழிஞ்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாழாக்கி, இயற்கை வளத்தை பாழாக்கி, பொருளாதாரத்தை பாழாக்கி அந்த வேலை எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறீங்க. எல்லார் கையிலையும் வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டு செல்ஃபோனையும் பைக்கையும் காரையும் கம்ப்யூட்டரையும் கொடுத்துட்டீங்க. வாழ்வாதாரம் எங்கே? கம்ப்யூட்டரும் பைக்கும் செல்ஃபோனும் இருந்துட்டால் வாழ்வாதாரம் மேம்பட்டுருமா? இயற்கை வளம் பூரா போயிடுச்சா? நம்மளுக்கு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்மளை பாதுகாத்த வந்த அந்த விவசாயம் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அந்த விவசாய பூமி அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, அந்த விவசாய கிராமங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த அழிவுக்கு வந்து இந்த 10 லட்சம் கோடி வந்து தடுத்து நிறுத்திடுமா? தஞ்சாவூர் மாவட்ட மக்களுடைய டெல்டா பிரச்சனையை இன்றைக்கி வந்து அவர்களுக்கு வந்து 3 போகம் விளைவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு போகம் விளைவிக்கிறதுக்கே பெரும்பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. காவிரி நீரில் வந்து தண்ணி வரமாட்டேங்குது, தண்ணியை கொடுக்க மாட்டேன்றான். முல்லை பெரியாறில் அவன் கேரளாக்காரன் தண்ணியை கொடுக்க மாட்டேங்கிறான். இப்படி பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு அந்த 10 லட்சம் கோடி தீர்வாயிருமா? ஒரு பக்கம் இதை சொல்லிட்டு இருக்கிறீங்க, இன்னொரு பக்கம் மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாக்கிட்டு இருக்கு, அதை கண்டுக்கவே மாட்டேன்றீங்க. இதைத்தான் முதன்மைப்படுத்துறீங்க. அதாவது ஒரு முதலாளியை கொண்டு வந்து தொழில் தொடங்குறது மூலமாக பிரச்சனையெல்லாம் தீர்ந்துன்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கற்பனையான ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நான் வந்து பார்க்கணும். அப்போ இயல்பான வளர்ச்சிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேசிய இன எல்லைக்குள் மட்டும்தான் நடக்க முடியும். அதுதான் வளர்ச்சி போக்காக இருக்கும். பொருளாதார வளர்ச்சிக்கு எல்லை உண்டு. இனி பேசிகிட்டு இருக்கிற உலகமயங்கிறது எல்லை இல்லாதது. ஆனால் பொருளாதார வளர்ச்சிங்கிறது, இயல்பான பொருளாதார வளர்ச்சிங்கிறது ஒரு எல்லை சம்மந்தப்பட்டது. அதுதான் தேசிய இன எல்லை. தமிழகத்தின் தேசிய எல்லைக்குள்ளே இருந்துதான் பண்பாடு வரலாற்றோடு சம்மந்தப்பட்டது தான் பொருளாதார வளர்ச்சி. இதை புரிந்து கொண்டு யார் அந்த பொருளியல் வளர்ச்சியை கட்டமைக்கிறார்களோ அதுதான் வெற்றி பெறக்கூடிய இயல்பான பொருளாதார வளர்ச்சியாக இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய பண்பாடு வேறு, வரலாறுங்கிறது வேறு. நீண்டகால வரலாறு. சோழர்கள் காலத்திலேயே திரையோடு கடலோடையும் திரைவேந்தேடுன்னு சொல்லி பேசுகிறாங்க. வெளிநாடுகளை எல்லாம் ஆக்கிரமித்து வெளிநாடுகள் மீது போர் தொடுத்து பல்வேறு வெற்றி வாகைகளை சூடி ஒரு சோழ பேரரசு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார் ராஜராஜ சோழன். அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை எதுக்கு உருவாக்கினார்? வணிகத்தை கொண்டு போகிறதுக்கு தான். அவர்கள் அந்த இடத்துல வணிகம் செஞ்சாங்க. இந்த வணிகத்தை அந்த காலத்தில் உலகத்தில் யாருமே இவ்வளோ பெரிய வணிகத்தை செய்யலை, tamilnadu மட்டும் தான் செஞ்சுது. தமிழ் இலக்கியங்களை படைக்கிறோம். கப்பலில் வந்து நிறைய வந்து ஏற்றுமதிக்காக பொருட்களை மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருக்கிறாங்க. வரிசையாக கட்டி வச்சுருக்கிறத பார்த்துட்டு ஒரு புலவர் பார்க்குறாரு, யானைகள் வரிசையாக படுத்து உறங்குவது போன்று அந்த மூட்டையில் அடுக்கி வைத்திருக்கிறாருன்னு சொல்லி அந்த புலவர் வந்து அந்த இலக்கியத்தில் குறிப்பிடுறாரு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றுமதி தளமாக tamilnadu இருந்துச்சு. இன்றைக்கி எங்கே போச்சு அதெல்லாம்? அந்த வரலாறை அழிச்சிட்டு நீங்கள் இன்னொரு வரலாறு கொண்டு வந்துட முடியுமா? வரலாறு என்பது கடந்த கால வரலாற்றினுடைய மீட்சி, தொடர்ச்சி. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த வரலாறை கட் பண்ணிவிட்டு துண்டிச்சிட்டு நீங்கள் புதிய வரலாறை நாங்கள் இப்போ மேலேருந்து கொண்டு வந்துடுறோன்றீங்க. எப்படி மேலேருந்து கொண்டு வர முடியும்? வளர்ச்சி என்பது இயல்பாலாம் இருக்கணும். இது என்னமோ தலையை வெட்டிட்டு வேற ஒரு தலையை வைக்கிற மாதிரிலாம் இருக்குது. செருப்புக்கு தகுந்த மாதிரி காலை வெட்டுற மாதிரிலாம் இருக்குது. செருப்புக்கு தகுந்த மாதிரிலாம் செருப்பு போடணும், காலுக்கு தகுந்த மாதிரிலாம் செருப்பு போடணும். இது எல்லாமே தலையிலேயே நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க ஒவ்வொன்றையும். இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய இயல்பான உணவு முறைகள் வந்து நிறைய இருக்குது. நம்முடைய குளிர்பானம்னா இளநீர், பதநீர் இருக்குது. உணவு முறை அரிசி இருக்குது, பல்வேறு பழ வகைகள் இருந்துகிட்டு இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு குறிப்பான இதெல்லாம் இருக்குது. இப்போ கள்ளக்குறிச்சி அப்பளம் இருக்குது, மணப்பாறை முறுக்கு இருக்குது, காரைக்குடி அதிரசம் இருக்குது, கோயில்பட்டி கடலை மிட்டாய் இருக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா இருக்குது, திண்டுக்கல் பூட்டு பிரியாணி இருக்குது, மதுரை மல்லி இருக்குது, நெல்லையில் அல்வா இருக்குது, ஊட்டியில் வர்க்கி இருக்குது, கோயம்புத்தூர் மைசூர் பாக்கு இருக்குது, உடன்குடி கருப்பட்டி இருக்குது. இது போய் அப்புறம் வந்து சேலத்து மாம்பழம் இருக்குது, ஆரல்வாய்மொழியில் பூ இருக்குது. இப்படி ஏகப்பட்ட இது ஒவ்வொரு மாவட்டத்துலையும் சிறப்பான பொருட்களாக இருக்குது. இந்த பொருட்களை உலக அளவில் சந்தைப்படுத்துறதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா? இதெல்லாம் ஒழிச்சிட்டு அவன் என்ன கொண்டு வரணும் அதை கொண்டு வரீங்க. இப்போ சாப்பாட்டுக்கு எடுத்துட்டிங்கன்னா பீஸா இது போன்ற பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ பொருள் இருக்குது, உணவுப் பொருள். இதெல்லாம் நீங்கள் சந்தைப்படுத்துறதுக்கு என்ன பண்ணீங்க? அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணீங்க? தமிழ்நாட்டில் சித்த வைத்தியம் நம்ம பாரம்பரிய தொழில். வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் தான் ஆங்கில மருத்துவ முறை அறிமுகப்படுத்தினாங்க. ஆங்கில மருத்துவ முறை வந்ததுக்கப்புறம் சித்த மருத்துவம் அழிஞ்சு போச்சு. இப்போ சித்த மருத்துவத்தை முதன்மைப்படுத்துவதற்கும் மேம்படுத்துவதற்குமான வேலை செஞ்சீங்கன்னா அதை நம்பி விவசாயி இருந்தக்கூடிய விவசாயிகள், மூலிகை பயிர்களை பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள், அந்த சித்த வைத்தியர்கள் வந்து அதிகமாக உருவாகுவாங்க. இப்போ இந்த நான் சொன்ன ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான உணவுப் பொருள், அழகு பொருட்களெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, உலக அளவில் சந்தைப்படுத்துனீங்கன்னா, உலக அளவில் வேண்டாங்க, தமிழ்நாட்டிலேயே சந்தைப்படுத்தி இந்திய அளவில் சந்தைப்படுத்தினாலே அது ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும். உடன்குடி கருப்பட்டியெல்லாம் ஒழிச்சிக்கிட்டு வேறு ஜீனையும் மற்ற வேறு எதையும் நம்ம கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். கரும்பு பயிரிட்டு கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். இந்த கருப்பட்டிக்கு முதன்மைப்படுத்துறதுனால இன்றைக்கி பனைமரங்கள் அழிஞ்சு போச்சு. கோடிக்கணக்கான பனைமரங்களை அழிச்சிட்டு அந்த அதெல்லாம் வேலை வாய்ப்பெல்லாம் இறந்துருச்சு. இப்போ நீங்கள் கருப்பட்டியும் இளநீரையும் பதநீரையும் முதன்மைப்படுத்துறீங்கன்னா அந்த பனைமரம் அழிஞ்சிருக்காது. அந்த பனைமரத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அழிஞ்சிருக்க மாட்டாங்க. இப்படிலாம் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து நாட்டு பசும்பால் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் போய் இப்போ வந்து இறக்குமதி செய்யப்பட்ட அல்லது கலப்பின மாடுகளை உருவாக்கி அதற்கான வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இதன் மூலமாக என்ன நடந்துகிட்டு இருக்கு? பெரிய பெரிய நிறுவனங்கள் தான் இதனால் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. உழைக்கிற மக்கள் வந்து சம்பாதிக்கிறதில்லை. அப்படின்னு பார்க்கும்போது இது எல்லாமே மக்களுக்கு எதிரான கொள்கை என்பதை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். இந்த 10 லட்சம் கோடின்னு இன்னும் நீ இன்னும் 50 லட்சம் கோடி, லட்ச லட்சம் கோடியாக கொண்டு வந்தால் கூட வேலைவாய்ப்புகள் உருவாக்க முடியாது. இயல்பான பொருளாதார வளர்ச்சிங்கிறது இருக்க முடியாது அப்படிங்கிற தெரிவிச்சுக்கிறோம். பொருளாதார வளர்ச்சி என்பதற்கு ஒரு எல்லை இருக்கிறது. உலக அளவிலோ இந்திய அளவிலோ அந்த பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வர முடியாது. ஒரு தேசிய எல்லைக்குள் இருந்தால் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த முடியும். தமிழ்நாட்டில் விவசாயம் முதன்மையான தொழில் என்று சொன்னால் அந்த முதன்மையான தொழிலை நீ என்ன பண்ணணும்? நவீனப்படுத்தணும், அதன் உற்பத்தியை பெருக்கணும், கூட்டு பண்ணைகளை உருவாக்கணும். துண்டு துண்டு துக்கானி நிலங்களெல்லாம் இருக்கிறவங்களை வச்சுட்டு ஒவ்வொரு கிராமங்களையும் கூட்டு பண்ணைகளை உருவாக்கி அதன் மூலமாக அந்த பகுதியில் என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் அதிக அளவில் விளைவித்து அதிக அளவில் சந்தைப்படுத்துவது, ஏற்றுமதி செய்வது அப்படிங்கிறத நோக்கி போனால் தான் விவசாயத்திலிருந்து தொழில் தொடங்குவதற்கான முதலீடு கிடைக்கும். அந்த முதலீடு கிடைச்சாதான் அடுத்தது முதலாளிய வளர்ச்சியும் முதலாளிய உற்பத்தி முறையிலும் அதிகமாக வந்து அது தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும். ஆனால் அந்த வேலையை நீங்கள் செய்ய போவதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, முதலீடு என்பது இன்றைக்கி வெளிநாட்டு முதலாளிகளை ஏன் கூட்டு வரீங்க? அதுக்கு 3 காரணம் இருக்குது. ஒன்று, அவங்கள்ட்ட மூலதனம் இருக்குது. ரெண்டாவது, தகவல் தொழில்நுட்பம் இருக்குது. மூன்றாவது, சந்தை இருக்குது. இன்றைக்கி வந்து ஹூண்டாய் கார் கம்பெனிக்காரன் இந்திய சந்தையை நம்பி என்ன பண்ணல, கார் உற்பத்தி பண்ணலை. அவங்க உலக சந்தையை நம்பி தான் இந்தியாவில் கார் உற்பத்தி பண்ணுறான். அதே மாதிரி தூத்துக்குடியில் அந்த ஸ்டெர்லைட்டுக்காரன் தாமிர காப்பர் கம்பிகளை தயார் பண்ணுறாங்கன்னு சொன்னால் தூத்துக்குடி மக்களை நம்பியோ இந்தியாவை நம்பியோ தமிழ்நாட்டை நம்பியோ அந்த காப்பர் கம்பிகளை உற்பத்தி பண்ணல. அவன் எதை நம்பி உற்பத்தி பண்ணிட்டு இருக்கான்? உலக சந்தையை நம்பி உற்பத்தி பண்ணுறான். அதே மாதிரி இந்தியாவில் தொழில் தொடங்கக்கூடிய எல்லா முதலாளிகளும் அந்த இயற்கை வளமும் அந்த சுற்றுப்புற சீர்கேடுகளும் அந்த பகுதி மக்களுக்கானது, அந்த பகுதிக்கானது. ஆனால் உற்பத்திங்கிறது உலகத்துக்கானது. நல்லா இருக்குல்ல முரண்பாடு? இந்த சமன்பாடு நல்லா இருக்கா? உற்பத்தி, அதனால் வரக்கூடிய பாதிப்பு, அதனால் வரக்கூடிய எல்லாமே அந்த பகுதி மக்களுக்கும் அவங்களுக்குமானது.
ஆனால் லாபங்கிறது முதலாளிக்கானது, அந்த உற்பத்தி பொருளுங்கிறது உலக அளவில் போகிறது. ஹூண்டாய் கார் கம்பெனிக்காரன் என்ன பண்ணுற, Samsung தொழிற்சாலையில் Samsung உற்பத்தி பண்ணாலும் அந்த மொபைல் ஃபோனை தமிழ்நாட்டுக்காரனுக்கு கொடுக்க போகிறான், உலக அளவில் விற்க போகிறான். அப்போ உலக அளவில் விற்கிறதுக்கு Samsung தொழிற்சாலை சென்னையில் உற்பத்தி பண்ணுறான். அப்போ அந்த சுற்றுப்புற சூழல் பாதுகாக்கிறது அல்லது மலிவான கூலி கொடுத்து உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வேலையை செய்கிறான். ஆனால் வெளிநாடுகளுக்கு அதாவது உற்பத்தியும் அதனால் வரக்கூடிய சுற்றுப்புற சூழல் சீர்கேடும் அந்த பகுதிக்கானது, அதனால் வரக்கூடிய லாபமும் அந்த விற்பனையும் உலகத்துக்கானது. அப்போ பாதிக்கப்படுறது நாம. இப்போ தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் எதிர்த்து போராடும் போது கொஞ்சம் பேர் குரல் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, இந்த மாதிரி ஆலையில் வரும்போது சில பாதிப்புகள்லாம் வரத்தாங்க செய்யும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போக முடியும், அதை சரி கட்டி தான் போக முடியும் அப்படின்னாங்க. அதெல்லாம் சரிதாங்க. தாமிரபரணி தாமிர கம்பிகளை உற்பத்தி செய்யக்கூடிய ஸ்டெர்லைட் ஆலையினால் தூத்துக்குடியில் எவ்வளோ சுற்றுப்புற சூழ்நிலைகள் வந்தது, நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டது, காற்று மாசுபட்டது, நிறைய பேருக்கு புற்றுநோய் வந்ததுங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஆனால் அந்த உற்பத்தி செய்யக்கூடிய தாமிர கம்பி உலகத்துக்கானது, லாபம் முதலாளிக்கானது. லாபம் உலகளவில் உற்பத்தி செய்வாராமா, உலகளவில் விற்று சம்பாதிப்பாராமா, ஆனால் பாதிப்பு மட்டும் தமிழ்நாட்டுக்காமா. அப்போ தமிழ்நாட்டில் இருக்க இந்த தூத்துக்குடி மக்களுக்கானதான். எப்படி இது சரியாக இருக்கும்? எப்படி இது சரியாக வரும்? ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அது அந்த அனைத்து மக்களுக்குமான லாபமாக அது மாறணும், அந்த சமூகத்துக்கு போய் சேரணும். அதுக்கு தான் பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குனாங்க. பொதுத்துறை நிறுவனத்தின் மூலமாக இன்றைக்கி போக்குவரத்து துறை பொதுத்துறையாக இருக்குது. tamilnadu அரசு போக்குவரத்து துறையை டிவிஎஸ் கம்பெனிக்காரன்ட்டு பொதுத்துறை அரசுடைமையாக்கி பொதுத்துறை நிறுவனம் ஆக்குனாங்க. பொதுத்துறை நிறுவனம் ஆக்குனதுனால தான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறதில்ல, கட்டணத்தை சீசன் நேரத்தில் கூட்டுறதில்ல அவங்க. இப்போ ஆம்னி பஸ்காரன் என்ன பண்ணுவான், சீசன் நேரத்தில் 1000 ரூபாய்க்கு போகிற பஸ் டிக்கெட்டை 3000பான். ஆனால் tamilnadu அரசு அப்படி செய்ய முடியாது. ஏன்னா அது பொதுத்துறை நிறுவனம், அது மக்களுக்கானது. அதனால் கூட்டாமல் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படி பல்வேறு விஷயங்களை இப்போ குறிப்பாக அலசுறதுக்கு நாட்கணக்காக பேசக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த அளவுக்கான இந்த தலைப்புகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆகவே TRP raja சொல்வது போல் அல்லது மோடி அரசு சொல்வது போல் வெளிநாடுகளை கொண்டு வந்து முதலீடுகளை ஈர்த்து எந்த விதமான முன்னேற்றத்தையும் சாதிக்க முடியாது என்பதை நாம் கவனத்தில் கொண்டு அதற்கான சிந்தனைகளை வளர்த்துக்கொள்ள வேண்டும் இது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.